என்ன மிரட்டுற வேலைலாம் இங்க வச்சுக்காதீங்க, எதுக்கு உட்கார்ந்துட்டு என்ன மிரட்டுறீங்க அப்படின்னு கோபமா அப்பாவு அவர்கள் சொல்ல காரணம் என்ன, அங்க என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டசபையில கேள்வி பதில் நேரத்தப்ப அதிமுக உறுப்பினர் அர்ஜுனன் அவரு sabanayagar appavu அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கேள்வி கேட்க அனுமதிக்காம நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு அவர் முறையிட்டு இருக்காரு. sabanayagar appavu அவரு உட்கார்ந்துட்டு என்ன மிரட்டக்கூடாது அப்படின்னு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு சட்டசபையில பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாவது நாள் விவாதம் தொடங்கி நடைபெற்று வர நிலையில முக்கிய விவகாரங்கள் தொடர்பான சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அமைச்சர்களும் பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் நிறைய கேள்வி கேட்க வாய்ப்பு வந்து நிறையவே வந்து கொடுத்திருக்காங்க. அந்த சமயத்துல அதிமுக எம்எல்ஏ அருள்மொழி அவருக்கு பேச வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. பக்கத்தில் இருந்த அதிமுக எம்எல்ஏ அர்ஜுனன் அவரு அமர்ந்திருந்தவாறு குரல்களை உயர்த்தி sabanayagar appavu அவர்கிட்ட பேச அனுமதிக்குமாறெல்லாம் கேட்டாரு. இதனால அப்பாவு அவரு ரொம்பவே டென்ஷன் ஆகி பேசினதுனால சில நிமிடங்கள் ரொம்பவே பரபரப்பாயிருச்சு. அப்ப sabanayagar appavu அவர் பேசும்போது, நீங்க ஒருத்தர் மட்டும் அதிமுகவில் இல்ல, அறுபத்தாறு பேர் இருக்கீங்க. ரெண்டு நாள்ல அறுபத்தாறு பேருக்கு துணை கேள்வி கேட்க வாய்ப்பளிக்க முடியாது. நீங்க உட்கார்ந்துகிட்டு என்ன மிரட்டக்கூடாது. கேள்விக்கு தொடர்புடையவையா இருந்தா மட்டுமே உங்களுக்கு பேச நான் வாய்ப்பு கொடுப்பேன், மிரட்டெல்லாம் கொடுக்க கூடாது. ஆளுங்கட்சிக்கு ஒன்று எதிர்கட்சிக்கு ஒன்றுன்னு பேச வாய்ப்பெல்லாம் நாங்க வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களோட எம்எல்ஏ தான் இப்பவும் பேசிக்கிட்டு இருக்காரு. கேள்வி கேட்காத ஆளுக்கு வந்து பார்த்து பார்த்து வாய்ப்பு வந்து அளிக்கப்பட்டு வருது. எதிர்கட்சி தலைவர் பாத்துக்கங்க. வந்தவர்கள்ல அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர் மட்டுமே ரெண்டு முறை கேள்வி கேட்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. மற்ற எல்லாருக்குமே ஒரு முறை மட்டும்தான் வந்துட்டு கேள்வி கேட்க சில பேருக்கு அனுமதியே இன்னுமே கொடுக்காம இருக்கும். உங்களோட கட்சி உறுப்பினரே இப்படி பேசுனா என்ன செய்யறது? இதுக்கு பின்னாடி நடவடிக்கை தான் எடுக்கணும். கேள்வி பதில் விவாதத்துல ஜனநாயக முறைப்படியே சபை நடத்தப்பட்டு வருது. ஆளுங்கட்சிக்கு ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு அளித்தா அடுத்த கேள்வி எதிர்கட்சிக்கு அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவரு தெரிவிச்சிருந்தாரு. ஒரு தெளிவான விளக்கத்தையும் கொடுத்திருந்தாரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.